டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். தமிழ்நாடு அரசியல் சூழல், கூட்டணி விவகாரம் குறித்து ஆலோசனை என தகவல். நெல்லையில் உள்ள காஜாபேடி நிறுவனத்தில் வருமான வரித்துறையினர் சோதனை. மத்திய படையின் பாதுகாப்புடன் அதிரடி நடவடிக்கை. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிஃபின் எக்ஸ் பக்கம் முடக்கம். இந்தியா தாக்குதல் நடத்தலாம் என்று அவதூறாக பதிவிட்டதால் மத்திய அரசு நடவடிக்கை. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நாளை பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு கூட்டம். அமைச்சரவை கூட்டத்தை கூட்டியும் தீவிரவாதிகள் தாக்குதல் விவகாரத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுக்கவும் திட்டம். Madurai யில் கே கே நகர் ஸ்ரீபள்ளியில் தண்ணீர் தொட்டியில் விழுந்து நான்கு வயது குழந்தை உயிரிழப்பு. கோடைக்கால பயிற்சி முகாமின் போது சோகம். குழந்தை இறந்ததை அடுத்து ஸ்ரீ மழலையர் பள்ளியின் உரிமையாளர் கைது. நான்கு ஆசிரியர்களையும் விசாரணைக்கு அழைத்து சென்றது காவல்துறை. அதிமுக ஆட்சியை விட ஆயிரம் மடங்கு சிறப்பான ஆட்சி நடப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். அடுத்த ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியின் டூ பாயிண்ட் ஓ லோடிங் என்றும் உறுதி.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல version two point two loading, அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம். தமிழ்நாடு வரலாறு படைக்கும். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு.
கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி என்று முதலமைச்சருக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎன் ஏடிஎம்கே என்ற ஒரே விஷம்தான் என்றும் உறுதி. தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களில் நாற்பது கிலோமீட்டர் வேக காற்றுடன் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சில பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும் கணிப்பு. முறைகேடு புகாரில் விசாரணைக்கு ஒத்துழைக்க சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுரை. விசாரணைக்கு ஒத்துழைக்க தவறினால் கைது செய்து விசாரணையை முடிக்க காவல்துறைக்கு உத்தரவு. பொள்ளாச்சி அருகே ஆழியாறு அணை பகுதியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. நீரில் மூழ்கி மூன்று பேர் உயிரிழந்ததை அடுத்து நடவடிக்கை. Madurai சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். மே பனிரெண்டாம் தேதி வைகையில் எழுந்தருள்கிறார் கள்ளழகர்.
त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि, त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि।
முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் இல்லத்திற்கு சென்ற ரஜினிகாந்த் புதுமண தம்பதிகளான அவரது மகன் மருமகளை வாழ்த்தினார்.
உயர் ரக கஞ்சா வைத்திருந்த வழக்கில் குட் பேட் அக்லி நடிகர் ஷைன்டாம் சாக்கோவிடம் பத்தரை மணி நேரம் விசாரணை. போதை மறுவாழ்வு இல்லத்திற்கு அனுப்பப்பட்டார். நீலகிரி மாவட்டத்தில் காவல் நிலையத்திற்குள் புகுந்து உணவு தேடிய சிறுத்தை வெளியேறியவுடன் சாதுரியமாக செயல்பட்டு கதவை அடைத்த காவலர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வீட்டிற்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். காவலர்கள் சோதனை. கனடாவில் மீண்டும் பிரதமராகிறார் மார்க் கார்னி. பொதுத் தேர்தலில் முன்னிலை பெற்றுள்ள லிபரல் கட்சி. ஐபிஎல் தொடரில் முதலிடத்திற்கு முன்னேறுமா டெல்லி அணி? கொல்கத்தா அணியுடன் இன்று இரவு பலப்பரீட்சை. பெஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு நடிகர் அஜித் கண்டனம். இந்தியர்கள் தங்களுக்குள் ஒற்றுமையாக இருப்பதே ராணுவ வீரர்களுக்கு செய்யும் நன்றிக்கடன் என்றும் கருத்து. டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். தமிழ்நாடு அரசியல் சூழல், கூட்டணி விவகாரம் குறித்து ஆலோசனை என தகவல். நெல்லையில் உள்ள காஜாபேடி நிறுவனத்தில் வருமான வரித்துறையினர் சோதனை. மத்திய படையின் பாதுகாப்புடன் அதிரடி நடவடிக்கை. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிஃபின் எக்ஸ் பக்கம் முடக்கம். இந்தியா தாக்குதல் நடத்தலாம் என்று அவதூறாக பதிவிட்டதால் மத்திய அரசு நடவடிக்கை. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நாளை பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு கூட்டம். அமைச்சரவை கூட்டத்தை கூட்டியும் தீவிரவாதிகள் தாக்குதல் விவகாரத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுக்கவும் திட்டம். Madurai யில் கே கே நகர் ஸ்ரீபள்ளியில் தண்ணீர் தொட்டியில் விழுந்து நான்கு வயது குழந்தை உயிரிழப்பு. கோடைக்கால பயிற்சி முகாமின் போது சோகம். குழந்தை இறந்ததை அடுத்து ஸ்ரீ மழலையர் பள்ளியின் உரிமையாளர் கைது. நான்கு ஆசிரியர்களையும் விசாரணைக்கு அழைத்து சென்றது காவல்துறை. அதிமுக ஆட்சியை விட ஆயிரம் மடங்கு சிறப்பான ஆட்சி நடப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். அடுத்த ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியின் டூ பாயிண்ட் ஓ லோடிங் என்றும் உறுதி.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல version two point two loading, அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம். தமிழ்நாடு வரலாறு படைக்கும். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு.
கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி என்று முதலமைச்சருக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎன் ஏடிஎம்கே என்ற ஒரே விஷம்தான் என்றும் உறுதி. தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களில் நாற்பது கிலோமீட்டர் வேக காற்றுடன் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சில பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும் கணிப்பு. முறைகேடு புகாரில் விசாரணைக்கு ஒத்துழைக்க சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுரை. விசாரணைக்கு ஒத்துழைக்க தவறினால் கைது செய்து விசாரணையை முடிக்க காவல்துறைக்கு உத்தரவு. பொள்ளாச்சி அருகே ஆழியாறு அணை பகுதியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. நீரில் மூழ்கி மூன்று பேர் உயிரிழந்ததை அடுத்து நடவடிக்கை. Madurai சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். மே பனிரெண்டாம் தேதி வைகையில் எழுந்தருள்கிறார் கள்ளழகர்.
वायो त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि, त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि।
முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் இல்லத்திற்கு சென்ற ரஜினிகாந்த் புதுமண தம்பதிகளான அவரது மகன் மருமகளை வாழ்த்தினார். உயர் ரக கஞ்சா வைத்திருந்த வழக்கில் குட் பேட் அக்லி நடிகர் ஷைன்டாம் சாக்கோவிடம் பத்தரை மணி நேரம் விசாரணை. போதை மறுவாழ்வு இல்லத்திற்கு அனுப்பப்பட்டார். நீலகிரி மாவட்டத்தில் காவல் நிலையத்திற்குள் புகுந்து உணவு தேடிய சிறுத்தை வெளியேறியவுடன் சாதுரியமாக செயல்பட்டு கதவை அடைத்த காவலர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வீட்டிற்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். காவலர்கள் சோதனை. கனடாவில் மீண்டும் பிரதமராகிறார் மார்க் கார்னி. பொதுத் தேர்தலில் முன்னிலை பெற்றுள்ள லிபரல் கட்சி. ஐபிஎல் தொடரில் முதலிடத்திற்கு முன்னேறுமா டெல்லி அணி? கொல்கத்தா அணியுடன் இன்று இரவு பலப்பரீட்சை. பெஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு நடிகர் அஜித் கண்டனம். இந்தியர்கள் தங்களுக்குள் ஒற்றுமையாக இருப்பதே ராணுவ வீரர்களுக்கு செய்யும் நன்றிக்கடன் என்றும் கருத்து.